ஸோ எப்பயுமே இண்டிவிஜுவலாக ஒருத்தரோட ஜாதக அமைப்பின்படி அவங்களுக்கு அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, அவங்களோட சுய ஜாதக அமைப்பில் யார் யார் எங்கே இருக்கிறாங்க, எந்த மாதிரியான ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான பெயர்ச்சிகள் நடக்கும்போது அவங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் நடக்க செய்யுதுங்க. இந்த ஏழரை சனி சனி தொடக்கம் பெறவங்க வந்து ஒரு ஜென்ரல் டயக்னோசிஸ், உடம்புக்கு ஒரு ஜென்ரலாக ஒரு வந்து ஒரு இது எடுத்துக்க டெஸ்ட் எடுத்துக்கிறது வந்துட்டு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்கிறது. குரு வந்து உங்களோட ஜாதகத்துல வீக்கர் செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் பொருளாதார ரீதியா ரொம்ப உடஞ்சி கூடிய ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதுல குருவோட பீரியட்ல ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமோ இல்ல குரு தசையிலையோ, அதாவது ராகுவோட டாமினன்ஸ் நிறைய இருக்குன்னு வைங்களேன், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள், பிறந்த இடத்தை விட்டு வெளியேறுதற்கான வாய்ப்புகள், ரைட்டுங்களா? அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட லேட்டிடியூட், பிறந்த லேட்டிடியூடை விட்டு அவங்க கண்டம் மாறி போகணும், லேட்டிடியூடை சேஞ்ச் பண்ணி போகணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துட்டு ராகுவோட பெயர்ச்சி காலத்துல கிடைக்குங்க. நம்ம பிறக்கும் போது 9 கிரகத்துல எந்த கிரகமும் நன்மையோ தீமையோ செய்யறது கிடையாது. நம்மளோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அது உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட்ஸை கொடுக்குது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் நடக்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஏதாவது திடீர்னு ஏதாவது திருப்பங்களா, நல்லது நடக்குமா, இல்ல வேற ஏதாவது தீமையான விஷயங்கள் நடந்துருமான்ற ஒரு பயம் இருக்கும். இது சார்ந்த நிறைய கேள்விகள் இருக்கும். விளக்கம் பெறலாம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் cosmetic astrologer doctor Kanimozhi Santhosh அவர்களை அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ங்க, நல்லா இருக்கீங்களா? ஓ சௌக்கியங்க.
ஓகே. காஸ்மெட்டிக் ஆஸ்ட்ராலஜர் அப்படின்னும் போது ஒரு புதுமையான ஒரு ஆஸ்ட்ராலஜி நீங்க சொல்றதா புரியுது எங்களுக்கு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது உங்களுடைய பார்வையில பொதுவா இந்த பெயர்ச்சி அப்படின்னா உங்களுடைய பார்வையில என்ன?
பெயர்ச்சிகள்னாலே வந்துட்டு எல்லாத்தையும் அச்சுறுத்துறது அப்படிங்கிறதாங்க என்னோட இதில் நான் பார்க்குறேன். அந்த மாதிரி தான். ஏன்னா வந்து அதுவும் இப்போது சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு வந்து ட்ரெண்டிங் ஆக ஸ்டார்ட் ஆனதோ அதில் இருந்து வந்து இந்த பெயர்ச்சிகளும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. முந்தைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு லைக் நம்மளுக்கு இந்த பெயர்ச்சி அப்படிங்கிற அந்த வார்த்தையை விட ஏழரை சனி அப்படிங்கிற அந்த வேர்டு தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். அப்போனா அந்த ஏழரை சனின்னு. இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா அதையே அஷ்டம சனி, கண்டக சனி, நிறைய சனிகள் அதிலே சொல்கிறாங்க இல்லைங்களா? இது ஜென்ரலாக இந்த டிரான்சிட் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மனிதன் பிறந்தால்னா அந்த டிரான்சிட்டை கிராஸ் பண்ணி தான் ஆகணும். இது வந்து கட்டாயம். இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. யாரும் இதை அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஆனால் இந்த டிரான்சிட், இந்த பெயர்ச்சி வந்து பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை வந்து கொண்டு வந்துருமா அப்படின்னா எல்லாருமே அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியை மட்டும்தான் பார்க்குறாங்க, பயந்துக்கிறாங்க, சொல்லப்போனால் பயப்படுறாங்க. இல்லை வந்துட்டு உங்களுக்கு குரு ஆகட்டும், உங்களுக்கு இல்லை வந்து சனி, ராகு, கேது, இந்த 4 பெயர்ச்சிகளும் இந்த 2025 ஒரே வருட காலத்தில் ஒரு மாதிரி தொட்டு உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு கேப் இல்லாமல் வரதுனால எல்லாத்துக்கும் வந்து எந்த அளவுக்கு ஒரு பயம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற நம்ம இதில் பார்க்கலாம். ரீசன் என்னன்னா, எடுத்தோடனே வந்துட்டு உங்களுக்கு சனிதான் பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சி வந்து என்னோட இதில் நான் பார்க்கும்போது லைக் நான் ஜென்ரலாக வந்து எல்லாருமே வந்து அந்த ராசிகளுக்கு 12 ராசிகளுக்கு வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும், 2025 எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பெயர்ச்சிகள் எப்படி இருக்கும், இல்லை 2025 ஆண்டே அவங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து என்னன்னா, ஒரு பொதுவாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது இல்லைங்களா? ஸோ எப்பயுமே இண்டிவிஜுவலாக ஒருத்தரோட ஜாதக அமைப்பின்படி அவங்களுக்கு அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, நல்ல கிரகங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ பயப்படுற மாதிரி சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, அவங்களோட சுய ஜாதக அமைப்பில் யார் யார் எங்கே இருக்கிறாங்க, எந்த மாதிரியான ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான பெயர்ச்சிகள் நடக்கும்போது அவங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் நடக்க செய்யுதுங்க. இதில் வந்து நீங்கள் 12 ராசிகள் மேஷத்துலேருந்து மீனை வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்போ பொதுவாக வந்துட்டு மேஷ ராசிகள் வந்துட்டு நம்ம இருக்கக்கூடிய பாப்புலேஷனில் வந்து எத்தனையோ பேர் மேஷ ராசிகளில் இருப்பாங்க. அதுலேயே 3 வகையான நட்சத்திரங்கள் வருது. அப்போ அந்த நட்சத்திர சாரங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அவங்களுக்கான ஒரு தனி அமைப்புகள் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் நம்ம சொல்லுவோம். அந்த லக்னத்துக்கு தான் வந்துட்டு என்னோட முறைகள் வந்து அந்த லக்னத்துக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நம்ம ஜாதகமே சொல்கிறோங்க. அப்போ ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேசிக்காக என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்டமைப்புகள் வேணும். அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரி இருக்கோ அதன்படி தான் இந்த பெயர்ச்சிகள் நடக்கும். ஸோ இப்போ வந்து எப்பவுமே இந்த வருட உங்களுக்கு இந்த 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 இயர் ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாத்துக்கும் பெயர்ச்சிகள் என்னன்னு சொல்லி திறந்து ராசிகள் பார்க்கறதுக்கு பதில் இந்த ஒரு நியூ இயர்க்கு வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக எப்பயும் மாதிரி நம்ம யூடியூப்ல போய் இதெல்லாம் பார்த்து இது பண்ணி தெரிஞ்சுக்கிறத விட அவங்க அவங்களோட எக்ஸாமினேஷன் அவங்களா செல்ஃபாக சஜஷன் பண்ணாமல் அவங்களோட இண்டிவிஜுவல் சார்ட்டை கொண்டு போய் அவங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகர், ஐ மீன் ஜோதிடராகட்டும் இல்லை வந்து பிடிச்சவங்களாகட்டும் போய் அவங்களோட இண்டிவிஜுவல் சார்ட்டில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரி இம்பேக்ட் பண்ண போகுது, ஸோ அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கா மைனஸாக இருக்கா அப்படிங்கிறது ஜென்ரலாக பார்த்துக்கிறது ஒரு நல்ல விஷயம்.
ஒருவேளை நெகட்டிவா இருக்கு அப்படின்னா பயப்படணுன்றதுக்காக கேட்கல. இப்ப சனி பெயர்ச்சியில நெகட்டிவ் இம்பாக்ட்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
சனி பெயர்ச்சி இப்போ நெகட்டிவ் இம்பேக்டாக மெயினாக ஹெல்த்துங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இடுப்பின் கீழ்ப்பகுதியில் உங்களுக்கான பாதிப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மேல் ஆர் ஃபீமேல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுக்கு, அடிக்கடி ஆகிறதுக்கு, ஒரு ட்ராவல் இதுலையோ அடிக்கடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் வலி வர்றது, காலுக்கு போகக்கூடிய நரம்புகளில் தொந்தரவுகள் வர்றது, அயன் சத்து குறைபாடுகள் வர்றது, ரைட்டுங்களா? ஜென்ரலாகவே இந்த ஏழரை சனி சனி தொடக்கம் பெறவங்க வந்து அவங்களோட அயனோட இது உடம்புல வந்து என்ன மாதிரியான இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளட் கவுண்ட் ஜென்ரலாக எடுத்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா எதுவுமே வந்து வருமுன் காப்போம் இல்லைங்களா? ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிற மாதிரி வரத்துக்கு முன்னாடி அவங்க அவங்கள பாதுகாப்பு பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஸோ லைக் இந்த ஏழரை சனி உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே இந்த நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, இப்ப மீனத்துல வந்து ஜென்மத்துல வருது, மேஷத்துக்கு ஏழரைல வருது, சிம்மத்துக்கு வந்து அஷ்டமத்துல வருது, கண்டகம் முடிச்சு அஷ்டமத்துல வருது. இந்த மாதிரி வரவங்க எல்லாருமே ஒரு ஜென்ரல் டயக்னோசிஸ் உடம்புக்கு ஒரு ஜென்ரலா ஒரு வந்து ஒரு இது எடுத்துக்க டெஸ்ட் எடுத்துக்கிறது வந்துட்டு நல்ல விஷயங்கள் நம்ம சொல்றது.
சரி, ஓகே. அதே மாதிரி இப்போ இந்த குரு பெயர்ச்சி என்ன பாசிட்டிவ் வே, நல்ல அமைப்புல இருந்ததுன்னா என்ன நடக்கும்? இது சரியான இடத்துல இல்லை அப்படின்னா என்ன நடக்கும்?
கண்டிப்பாங்க. குரு வந்து பொதுவாகவே பணத்துக்கு அதிபதிங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரி வந்து குரு வந்து முழுக்க சுபகிரகம் நம்ம சொல்லுவோம். சுபகிரகம் அப்படிங்கிறதுவே வந்துட்டு ஒரு பொதுவான வார்த்தை தான். குரு வந்து உங்களோட ஜாதகத்துல வீக்கர் செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் பொருளாதார ரீதியா ரொம்ப உடஞ்சு நிறைய பேர் இருக்காங்க. இதுல குருவோட பீரியட்ல ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமோ இல்ல குரு தசையிலையோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் அவுட்புட்டையும் இந்த குரு கொடுக்குது.
ஓகே. ஓ!
சுபகிரகமா இருந்தா கூட ஒரு நெகட்டிவ் அவுட்புட்டையும் அவர் கொடுக்குறாரு. சனியோட டைம் பீரியட்ல வந்து உச்சத்தை தொட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு நெகட்டிவான பிளான்ட் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ்ஸை கொடுக்கறதும் இருக்கு. குரு வந்து இப்ப நல்லா இருக்கிறாரு, உங்களோட ஜாதக அமைப்புல வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துல இருக்காரு, நல்ல ஒரு ஃப்ரீக்வன்சி ரிசீவ் பண்ணி இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா பயங்கரமான ஒரு எக்ஸ்பென்ஷனை கொடுப்பாரு பயிற்சிகள்ல, ரைட்டுங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து முழுக்க குழந்தைக்கு காரகர். ஒரு ஜாதகத்துல வந்து அவங்களோட பிறந்த குழந்தைகளாகட்டும் குழந்தைகளோட வளர்ச்சிக்கு உங்களுக்கு காரகர் குரு தான். குரு ஒரு ஜாதக ரீதியா நல்லா இருக்கான்னு வைங்களேன், நல்ல பயிற்சி காலத்துல நல்ல இடத்துல போய் அவர் இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட லக்ன அமைப்பின் தகுந்த மாதிரி குழந்தைங்களுக்கான மேன்மைகள், ரைட்டுங்களா? ஒரு பையனை வந்து அப்ராட் அனுப்பணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு உடனே இது பயிற்சி ஆனதுக்கு அப்புறமே சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா வந்து லைக் மே மந்த் அப்படிங்கும்போது ஜூன் ஜூலைல ஒரு அகாடமிக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி மேரேஜ் ரொம்ப நாள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா பயிற்சி ஆகிற டைம்ல உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு இதுவா குரு உங்களுக்கு கொடுக்குங்க. குருவான நெகட்டிவ் பார்ட், ஒரு நெகட்டிவ் போர்ஷன் அவங்களோட ஜாதகத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன்கள் ஜாஸ்தி ஆகும் உங்களுக்கு, ரைட்டுங்களா? இந்த மெயினாக பார்த்தீங்கன்னா திருமணத்துல தாமதமாகும் உங்களுக்கு. குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தைகள் பேச்சுகளை கேட்க மாட்டாங்க. இது எல்லாமே வந்து அவங்களோட ராசிகள் நட்சத்திரத்தின் அடிப்படையில கிடையாது, அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் நம்ம இதை சொல்றோம்.
ஸோ இப்போ வந்து உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு இந்த பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க அவங்களுக்கு ரெமெடி மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க. அவங்களோட இண்டிவிஜுவல் சார்ட்ல வந்து என்னன்னா பெயர்ச்சிகள் அவங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்திகள், அவங்களுக்கு எப்ப பெயர்ச்சி ஆகுது, சனி பெயர்ச்சி இப்ப மார்ச் மாசம் ஆகுதுங்கிறாங்க. ஸோ மார்ச் மந்த்ல அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கக்கூடிய தசாவும் புத்திகளும் அவங்களோட சுய நேரம் எப்படி இருக்கோ அதன்படி நம்ம வந்து அவங்களுக்கு ரெமெடிஸ் கொடுப்போம். இந்த ரெமெடிஸ் வந்துட்டு சனியை வச்சு மட்டுமே கிடையாது. பெயர்ச்சி அவர் ஆகிறாரு, சனி பகவானை வச்சு மட்டுமே நம்ம பெயர்ச்சிகள். இப்ப திருநள்ளாறு போயிட்டு வாங்க உங்களுக்கு சரியா வரும், நம்ம ஜென்ரலாக சொல்றோம் இல்லைங்களா? இது நீங்க வந்து குச்சனூர் போயிட்டு வாங்க உங்களுக்கு சனியோட இது எடுத்துருவாங்க, இல்லை சனி சிக்னாப்பூர் போயிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. இப்போ வந்து போயிட்டு வாங்க உங்களுக்கு வந்து சனியோட இது சரியாகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஜென்ரிக்கா எடுக்காம அவங்களோட ஜாதக அமைப்புல எந்த பிளானட் வந்து அவங்களுக்கு இப்போதைக்கு டிராவல்ல இருக்கு, இது வந்து காமன் டிரான்சிட் தான், சனிங்கிறது காமன் டிரான்சிட். ஸோ இந்த காமன் டிரான்சிட்ல என்னமா இருக்குன்னு ரெண்டையும் நீங்க வந்துட்டு ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு.
இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கலாம். அதுவுமே வந்து இந்த கேது ராகுனாலும் அதுவும் ஒரு நாகர் சம்பந்தப்பட்ட விஷயமாவே ஒரு பயம் இருக்கு. ஸோ அந்த பெயர்ச்சி பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இந்த 2025ல இந்த 4 பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான இம்பேக்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னன்னா பொதுவாக வந்துட்டு ராகுவோட பெயர்ச்சிகள் ஆகும்போது ஒரு ஜாதகத்துல அந்த கிரகத்தோட டாமினன்சி, அதாவது ராகுவோட டாமினன்சி நிறையா இருக்குன்னு வைங்களேன், வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள், பிறந்த இடத்தை விட்டு வெளியேறுதலுக்கான வாய்ப்புகள், ரைட்டுங்களா? அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட லேட்டிடியூட், பிறந்த லேட்டிடியூடை விட்டு அவங்க கண்டம் மாறி போகணும், லேட்டிடியூடை சேஞ்ச் பண்ணி போகணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துட்டு ராகுவோட பெயர்ச்சி காலத்துல கிடைக்குங்க. இப்போ இந்த ராகு பெயர்ச்சி காலம் இப்போ அவங்க பிறந்த, ஐ மீன் ராகுவோட நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இது வந்து கரெக்டாக வருமா, இல்லை ஜென்ரலாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவோட அவங்க ஜாதகத்துல ராகுவின் அமைப்புகள் எப்படி இருக்கோ அதன்படி. இப்ப கேதுவே அதுவே பெயர்ச்சி ஆகுதுன்னு வைங்களேன், உங்களுக்கு வெளில இருக்கக்கூடிய ஆட்கள் உள்ள வந்துருவாங்க, பிறந்த இடத்துக்கு வந்துருவாங்க. லைக் என்னன்னா, நான் இத்தனை நாள் சம்பாரிச்சு நான் வெளில போய் சம்பாரிச்சேன், இப்போ எனக்கு வந்து திருப்பி என்னோட நேட்டிவ்க்கே நான் வரணும், நான் திருப்பி வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று சேருவாங்க, ரைட்டுங்களா? ஸோ இது இந்த பொது பெயர்ச்சி காலகட்டத்தில் வந்து அவங்களோட தசா காலங்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஜர்க்காகிறதுக்கோ பயப்படுறதுக்கோ என்ன மாதிரி இருக்குதுன்னு தெரியாம. இதுவே வந்து நிறைய பேர் கேட்பாங்க, எப்படின்னா எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லை, என்கிட்ட ஜாதகமே கிடையாதுங்க, அப்போ நான் வந்து இந்த பொது பலன் தானே எடுத்துக்கணும், எனக்கு ஏதாவது சொன்னால் அந்த விஷயத்தை தான் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு டேட் ஆஃப் பர்த் எதுவுமே தெரியல, என்கிட்ட ஜாதகமே இல்லை அப்படின்னு தெரியக்கூடிய ஆட்களுக்கும் பார்த்தீங்கன்னா பிரசன்ன முறைப்படி பார்க்கலாம். அந்த பிரசன்னத்தையும் உங்களோட டிரான்சிட்டையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி அவங்களுக்கான பீரியட் எப்படி போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சொல்லலாம். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்குமான பரிகாரமும் அதே மாதிரி தான்.
கண்டிப்பா அதே மாதிரி தான். நீங்க எப்படி வந்து சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ராகு கேதுவோட பெயர்ச்சிகள்.
ஓகே. ம். ஓகே. அதே மாதிரி இந்த தசாபுத்தி பத்தி பார்க்கும்போது, இப்போ ஒரு தசை நடக்குதுன்னா அது எத்தனை ஆண்டு காலம் இருக்கோ அத்தனை ஆண்டு காலமும் அது என்ன உங்களுக்கு இம்பாக்ட் கொடுக்குதோ அது டிராவல் பண்ணி தான் ஆகணுமா, இல்ல அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாங்க. இப்போ என்னன்னா நம்ம வந்து பெரிய தசா காலங்கள் ஒரு லைஃப்ல வந்து பெரிய தசா காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் ஆஃப் பீரியடுங்க. பொதுவாக இந்த 9 கிரகங்களும் தன்னோட தசா காலங்களை முடிக்கும் போது 120 வருடங்கள், 120 இயர்ஸ் ஆஃப் கம்ப்ளீட் இதுங்க. அந்த காலத்துல அதை தான் 120 வருஷம் ஒரு மனுஷன் வாழ்வான் அப்படிங்கிற மாதிரி சொன்னது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இதுல வந்து நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அப்போ இந்த சேஞ்சஸ்க்கானது வந்து உங்களுக்கு வந்து கிரக ரீதியான என்ன அமைப்புகளை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீண்ட கால தசங்கும்போது சுக்கிரதசை. சுக்கிரதசை 20 இயர்ஸ் இருக்குங்க. இந்த 20 இயர்ஸ்ல பிறந்தவங்க எல்லாருமே இந்த சுக்கிரதசையை பார்ப்பாங்களான்னு அப்படி கிடையாதுங்க. ஸோ அவங்க அவங்க எந்த நட்சத்திரத்துல பதிவுல பிறக்கிறாங்களோ அதன்படி இந்த சுக்கிரதசையை வந்து அவங்க கிராஸ் பண்ணுவாங்க. சில பேர் குழந்தையா இருக்கும்போது இதை கிராஸ் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மேஷத்துல பரணி நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க, தனுசுல பிறக்கிறாங்க, பூரத்துல பிறக்கிறவங்களாம் சுக்கிரனை வந்து பிறக்கும் போதே ஃபர்ஸ்ட் பிறந்தும் போதே இந்த 20 இயர்ஸ் ஆஃப் பீரியட் அவங்க கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த 20 இயர்ஸ் ஆஃப் பீரியட் வந்து அவங்க கிராஸ் பண்ணும்போது இந்த 20 வருட காலங்களும் ஒரே மாதிரியான பலனை கொடுக்கணும் அப்படி கொடுக்காதுங்க கிரகம். எந்த கிரகமுமே ஒரு மினிமம் பீரியட் ஆஃப் பிளானட்டோட இது டிரான்சிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இயர்ஸ்ங்க. இந்த 6 இயர்ஸ் சூரியனோட தசைன்னு சொல்லுவோம். இந்த 6 வருட காலங்களும் சரி, அந்த 20 வருட காலங்களும் ஒரே மாதிரியான ஒரு கிரகம் பலனை கொடுக்கணும் அப்படி கொடுக்காதுங்க. ஒரு கிரகம் தனிச்சையாக இயங்கவே முடியாது, ரைட்டுங்களா? எந்த இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவோட மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிரைவேஷன் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட இணையும் போது, கன்ஜெக்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. அப்போ இந்த 20 இயர்ஸ் ஆஃப் பீரியடும் என்ன பண்ணால் திருப்பி 9 கிரகங்கள் உங்களுக்கு வந்து ரெவல்யூட் ஆகிட்டே தான் இருக்கும். ஏன்னா பூமி சுற்றிட்டே தானே இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த ட்ராவல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த 20 இயர்ஸ் ஆஃப் பீரியடில் சுக்கிரன் சூரியனோட சேரும்போது ஒரு மாதிரியான ரிசல்ட்டு, சுக்கிரன் குருவோட சேரும்போது ஒரு மாதிரியான ரிசல்ட்டு, ஓகேங்களா? சுக்கிரன் புதனோட சேரும்போது ஒரு மாதிரி ரிசல்ட்டு. இந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு கிரகத்தோட அமைப்புகள் நம்மளுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 20 காலகட்டத்தை 20 இயர்ஸ் ஆஃப் பீரியடில் உனக்கு சுக்கிர தசரா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த 20 காலங்களும் இந்த 20 இயர்ஸும் உங்களுக்கு ஒரே மாதிரியான பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதுக்காக உங்களோட சார்ட்டை ஸ்பெசிஃபை பண்ணி நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா அந்த 20 காலகட்டத்தில் 20 இயர்ஸ் ஆஃப் பீரியடில் நீங்கள் என்னெல்லாம் அண்டர்கோ பண்ண போகிறீங்க, என்னெல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ண போகிறீங்க, என்ன மாதிரியான இஷ்யூஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது, எந்த இடத்துல ப்ராப்ளமேட்டிக்காக பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம பிறக்கும் போது 9 கிரகத்தில் எந்த கிரகமும் நன்மையோ தீமையோ செய்யறது கிடையாது. நம்மளோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அது உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட்ஸை கொடுக்குதுங்க.
ஸோ அந்த நம்மளுடைய சுய ஜாதகம் பார்க்கும்போது அதுக்கான கைடன்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஸோ முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சேஃபா அந்த காலகட்டத்தை வந்து நம்ம கடந்து போயிடலாம் நிச்சயமா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ பெயர்ச்சி பத்தின உங்களுடைய பார்வையை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். ரொம்ப பாசிட்டிவா இருந்தது. மிக்க நன்றி.
நன்றி.